அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை 10/5/2024 அன்று வரக்கூடிய அக்ஷய திருதியை, அந்த தினத்தோட சிறப்பையும் அந்த தினத்தில் நாம் தங்கம் தவிர வாங்க வேண்டிய 5 முக்கியமான வெள்ளை நிற பொருட்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு வருடத்திலேயே தங்கம் வெள்ளி வாங்குவதற்கு மிகவும் உகந்த நாள் அப்படின்னு கருதப்படுவது இந்த அட்சய திருதியை. திருதியை அப்படின்றது ஒரு திதியோட பேரு. சித்திரை மாதம் அமாவாசையை தொடர்ந்து வரக்கூடிய அந்த மூன்றாவது திருதி, அந்த திதி இருக்குது இல்லையா, அதை தான் வந்து நம்ம அட்சய திருதியை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த வருடம் மே மாதம் 10ஆம் தேதி அதிகாலை 4:17 மணிக்கு ஆரம்பித்து மே 11 மதியம் 2:50 மணி வரை இந்த அக்ஷய திருதியை திதி வந்து நீடிக்கிறதுங்க. இந்த அக்ஷய திருதியையில ஏன் வந்து எல்லாருமே தங்கம் வாங்கணும்னு நினைக்கிறாங்க, விலையுயர்ந்த பொருட்கள் வாங்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அட்சயம் என்றால் குறையாதது, வளரக்கூடியது, மேன்மேலும் பெருகக்கூடியது அப்படிங்கிறது பொருள். ஸோ நம்ம அன்னைக்கு லக்ஷ்மியின் அம்சமாக இருக்கக்கூடிய சில பொருட்களை வாங்குவதால லக்ஷ்மியோட பரிபூரண அருள் நமக்கு கிடைக்கும். ஒருத்தவங்களுக்கு அந்த 8 லக்ஷ்மிகளோட அருள் இருந்துட்டாலே அவங்க வாழ்க்கையில அவங்களுக்கு வேற எந்த குறையுமே இருக்காதுங்க. அந்த அஷ்ட லக்ஷ்மிகள் தனம் வேணும், தைரியம் வேணும், வெற்றி வேணும், வித்யா லக்ஷ்மி வேணும், சந்தான லக்ஷ்மி அப்படிங்கிறது வேணும், விஜயலக்ஷ்மி அப்படிங்கிறது வேணும், கல்வி வேணும். எல்லா லக்ஷ்மிகளும் நமக்கு கிடைச்சிட்டா அதை விட சந்தோஷம் வேற எதுவுமே கிடையாது. இந்த அட்சய திருதியை நாள் வந்து வரலாற்றுல பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளில் தங்கம் வாங்கினாதான் அந்த நாள் முழுமை பெறுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க. இந்த காலகட்டத்தில் தங்கம் விற்கிற விலைக்கு 1 கிராம் வாங்குறது அப்படிங்கிறதே குதிரை கொம்பா இருக்குது. அதாவது டக்குன்னு நினச்ச உடனே போய் வாங்குற மாதிரி கிடையாது தங்கம்லாம். அதனால தங்கத்தை விட்டு தங்கத்துக்கு நிகரான மகாலட்சுமியோட சொரூபமாக கருதப்படக்கூடிய 5 முக்கியமான பொருட்களை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வெறும் 100 ரூபாய் நம்ம செலவு பண்ணால் போதுங்க. தாராளமாக இந்த 5 பொருளை நிறைவாக வாங்கி உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி படத்திற்கு முன்போ சிலைக்கு முன்போ வைத்து நீங்கள் வந்து ஜஸ்ட்டு பூஜை பண்ணுங்க. ஓம் மகாலட்சுமியே போற்றி அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் சொல்லுங்க. தாயாரோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்.
இந்த அட்சய திருதியை பற்றி புவிஷ்யோத்திர புராணத்துல முழுவதுமாக சொல்லியிருக்கிறாங்க. அவ்வளவு நன்மைகள் பொருந்திய நாள் தாங்க இந்த அக்ஷய திருதியை. கிரேதா யுகம் பிறந்தது இந்த அக்ஷய திருதியில தான். பிரம்மா கிரேதா யுகத்தை படைத்தது இந்த அக்ஷய திருதியில தான். அது மட்டும் இல்லாம பகிரீதன் தன்னுடைய தவத்தால் புனிதமான கங்கை நதியை பூமிக்கு முதன் முதல்ல கொண்டு வந்தது இந்த அக்ஷய திருதியை நாள்ல தான். வனவாசத்துக்கு சென்ற பாண்டவர்கள் அங்க வந்து அக்ஷய திருதியை பெற்றது, அக்ஷய பாத்திரத்தை பெற்றது இந்த நாள்ல தான். ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்றான மணிமேகலையில் மணிமேகலை அப்படின்னு ஒரு காப்பியம் இருக்குது இல்லையா, அதுல மணிமேகலை, அதுல வரக்கூடிய மணிமேகலை அப்படிங்கிறவங்களுக்கு அட்சய பாத்திரம் கிடைத்ததும் இந்த அட்சய திருதியை நாள்ல தான். குபேரன் நவநிதி கலசங்களை பெற்றது இந்த அட்சய திருதி நாள்ல தான். சிவபெருமான் அன்னபூரணி தாயாரிடம் பிச்சாடனராக போயிட்டு யாசகம் கேட்டது இந்த நாள்ல தான். ஐஸ்வர்ய லக்ஷ்மி, தானிய லக்ஷ்மி அப்படிங்கிற லக்ஷ்மிகள் எல்லாம் அவதரிச்சது இந்த நாள்ல தான். சாகம்பரி தேவி அப்படிங்கிறவங்க காய்கறிகளையும் மூலிகை செடிகளையும் உருவாக்கியவங்கங்க. அவங்க அவதரித்தது அந்த கீரை வகைகள், பச்சை காய்கறிகளுக்கெல்லாம் வந்து உருவாகுவதற்கு காரணமாக இருக்கிறவங்க அவதரித்ததும் இந்த அக்ஷய திருதியை நாளில் தான். அதனால நீங்க பச்சை பசேல் என்று இருக்கக்கூடிய காய்கறிகள், கீரை வகைகளை கூட நீங்க அன்னைக்கு வாங்கலாங்க, ரொம்ப நல்லது. பரசுராமர் அவதரித்தது இந்த நாளில் தான். மதுரையில் இருக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணம் நடைபெற்றது இந்த புனிதமான நாளில் தான். எப்பயாவது ஒரு இடம் நடக்கக்கூடிய ஒரே ஒரு அந்த யோகத்துக்கு பெயர் தான் அலப்பிய யோகம். ரொம்ப ரொம்ப அரிதாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம், அரிதாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள் தான் இந்த அக்ஷய திருதியை. அதனால இந்த அக்ஷய திருதியை முழுவதும் அந்த அலப்பிய யோகம் அப்படிங்கிறது இருக்குது. அதனால தான் அந்த நாளில் நம்ம கூடுமான வரை நல்ல விஷயங்களை மட்டும்தான் செய்யணும், நல்ல விஷயங்களை மட்டும்தான் பேசணும். கூடுமான வரை தான தர்ம காரியங்கள் ஒன்றுமே இல்லை, வெறும் நீர்மோர் ஒரு 10 பேருக்கு நீர்மோர் ரெடி பண்ணி நீங்கள் கொடுங்க, அதுவே உங்களுக்கு மகத்தான புண்ணிய பலன்களை பெற்றுத்தரும். இப்போ என்னென்ன பொருட்கள் வாங்கலாம் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்துடலாம். இதில் 5மே நம்மளால் எல்லாராலையும் வாங்க முடியுங்க. இதெல்லாம் வாங்க முடியாது அப்படின்லாம் சொல்லாதீங்க. எல்லாராலையுமே இந்த 5 பொருட்கள் வாங்க முடியும். ஒரே ஒரு பொருள் மட்டும் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்காம போகலாம். அதுவும் அவங்க முயற்சி செஞ்சால் நிச்சயமாக கிடைக்கும். இப்போ வாங்க என்னென்ன பொருள் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். இந்த குறிப்பிட்ட பொருட்களை எல்லாம் நீங்கள் குறிப்பாக வெள்ளிக்கிழமை அட்சய திருதி அன்று தான் வாங்கணும். ஏன்னா நிறைய பேர் நம்ம இதை மாதிரி பதிவுகள் போடும்போது நாங்கள் முன்னாடி நாள் இரவே வாங்கி வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரியான கேள்விக்கே இங்கே இடமில்லை. நீங்கள் வெள்ளிக்கிழமை தான் இதை நீங்கள் வாங்கணும். எய்தர் காலையில் 6லேருந்து 7, கடைகள் அப்போ திறக்காது அப்படின்னா மதியம் 1லேருந்து 2, அப்படி இல்லைன்னா இரவு 8லேருந்து 9. இதில் உங்களுக்கு எப்போ சௌகரியப்படுதோ இந்த 5 வெள்ளை நிற பொருட்களை வாங்கி உங்களுடைய பூஜை அறையில் வச்சுட்டு மறுநாள் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். இல்லைங்க நான் காலையிலே 6 to 7 இல்லை ஒரு 7:30 மணி 8 மணி போல் வாங்கிட்டேன் அப்படின்னா நீங்கள் அன்னைக்கே கூட இதை நீங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தான் வாங்கணும். இந்த வெள்ளிக்கிழமைக்கும் வெள்ளை நிறத்துக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது சுக்கிர பகவான் ஆதிக்கத்தின் கீழ் வரக்கூடிய ஒரு பொன்னான நாள். சுக்கிரன் அப்படின்னாலே வெண்மை, தூய்மை, பிரகாசம், வாழ்க்கையில் ஒரு ஜொலி ஜொலிப்பு அப்படின்னு தாங்க அர்த்தம். ஸோ நீங்கள் இந்த வெள்ளை நிற பொருட்களை வாங்கும்போது சுக்கிரனோட அம்சமும் உங்களுக்கு கிடைக்கும். அம்சம் நிறைந்த பொருட்களை வாங்குவதால சுக்கிரனோட பரிபூர்ண அருளும் கிடைக்கும், மகாலட்சுமி தாயாரோட பரிபூர்ண அருளும் நமக்கு கிடைக்கும். வெள்ளை நிறம் அப்படின்னதுமே உங்களுக்கு வெள்ளியும் ஞாபகம் வரலாம். ஆனால் எத்தனை பேரால இந்த காலகட்டத்தில் வெள்ளி கூட அன்னைக்கு வாங்க முடியாது அப்படின்னு நிலைமையில இருப்பாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த பதிவு. எல்லாராலையும் எளிதாக வாங்கக்கூடிய பொருட்கள் தான் இவை. இப்போ நீங்கள் படத்தில் பார்த்துருப்பீங்க, பச்சரிசி அப்படிங்கிறது ஒரு 100 கிராமாவது அன்னைக்கு வாங்குங்க. ஏன்னா வருங்காலத்தில் அரிசிக்கு பயங்கர பஞ்சம் ஏற்படும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. அந்த நிலைமை வரக்கூடாது. பட் இருந்தாலும் தங்கத்தை விட விலை உயர்ந்த பொருளாக அரிசி கருதப்படுமா. அதனால் நீங்கள் அரிசி நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அதனால் அரிசி வந்து நீங்கள் ஒரு 100 கிராம் வாங்குங்க. அடுத்தது உப்பு. அது எப்பொழுதுமே மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த உப்பு வாங்கணும். வெள்ளை நிறத்திலான கற்கண்டு, அது வந்து இனிப்பு சுவையுடையது, சுக்கிரனுக்கும் உரியது. அதனால் கற்கண்டு வாங்குங்க. அடுத்ததாக வாசனை பொருந்திய மல்லிகைப்பூ, இதை வந்து நிச்சயம் வாங்குங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்க இல்லைன்னா வேற ஏதாவது வெள்ளை நிறத்தில் உள்ள பூக்கள், வாசனையான பூக்கள் இருந்துச்சுன்னா வாங்குங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வெள்ளி அதை மாதிரி ஏதாவது வாங்கிக்கலாம். அடுத்தது மொச்சை, வெள்ளை மொச்சை வாங்குவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. என்னங்க இந்த 5 பொருட்களும் பார்த்தீங்களா? இது நிச்சயமாக எல்லாராலையும் வாங்க முடியும் இல்லையா? 5 பொருள் வாங்காட்டினா கூட நீங்கள் 3 வெள்ளை நிற பொருட்கள் வாங்கி உங்கள் பூஜை அறையில் அவசியம் வைக்கிறீங்க. பெண்கள் வைக்க முடியல அன்னைக்கு அப்படின்னாலும் ஆண்கள் அவசியம் இந்த பொருட்களை வைங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.